வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு ஃப்ரீ அப்டேட் கொடுத்துருக்காங்க UIDAI. அது என்னங்கிறதுக்கான பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது UIDAI, Unique Identification Authority of India என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது changes of fee structure updating Aadhaar card. Aadhaar card மாற்றுறதுக்காக ஃபீஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா டெமோகிராஃபிக்கு, பயோமெட்ரிக்கு, டாக்குமெண்ட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 30, 2028 வரைக்கும் அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சேஞ்சஸ்னால என்னென்ன ஆகுனா நிறைய காஸ்ட் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் சர்வீஸை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூ ஃபீஸ் ஸ்ட்ரக்சராக ஆதார் அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆதார் அட்டைக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீயாக வந்து இதை அப்டேட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போத் எல்லா சர்வீசஸும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நியூ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே வந்து எசென்ஷியலாக பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆதார் கார்டு அப்டேட்ஸில் வந்து இதுவும் ஒரு முக்கியமான இதாக இருக்குது. ஃபீஸ் எவ்வளோ கம்மி பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லை எப்படி அப்ளை பண்ணணும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்த்துக்கலாம். ஆதார் கார்டை எப்படி ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைகள் என்னென்ன இதுங்கிறத பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.